கவியரசு kannadasan எம்ஜிஆர் நடித்த Mannadhi Mannan திரைப்படத்தில் எழுதிய காதல் தோல்வி பாடல் வரிகள் இவை. பதறி சிவந்ததே நெஞ்சம், வழி பார்த்து சிவந்ததே கண்கள், கதறி சிவந்ததே வதனம், கலங்கி நடுங்கிக் குலைந்ததே மேனி. பதறி சிவந்ததே நெஞ்சம், வழி பார்த்து சிவந்ததே கண்கள், கதறி சிவந்ததே வதனம், கலங்கி நடுங்கிக் குலைந்ததே மேனி. கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடிவரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடிவரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணேன், சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாவும் தூது சொல்லக் காணேன். நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. கணையாழி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே. கணையாழி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே என்று பாடலை முடிக்கிறார் கவியரசு kannadasan. நாளை Kannadasanுடைய வேறொரு பதிவை நாம் பார்க்கலாம்.